ஆகாரம் என்னும் ஆதரவு கோலினால் சந்திப்பார். அவன் அப்படியே உட்கார்ந்துட்டா பாருங்க. ஆமா, அடுத்த நாள் இப்படி போயிட்டு வந்தவங்க எந்த வயல்ல தான் வந்து நிக்கிறாங்க தெரியுமா? ஆஹ் அவர் சமூகத்தை விட்டு ஒருத்தன் விலகாம இருக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு அவன் தரித்திரனா இருக்கலாம், ஆனா பலவீனன் பலவான் என்று சொல்வான், தரித்திரன் இடுவான். தேவனின் செயல் இதுவே நமக்கா நன்றி. என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்துற காரியம், கொஞ்சம் பணத்துக்காக ட்ராக் மாறி போன ஒரு சீசன் உண்டு. யார் தெரியுமா? யூதாஸ். அவன் ஃபர்ஸ்ட் ட்ராக் மாறி இருக்க மாட்டான். அவன் நினைச்ச ஒரு காரியம் நடந்திருந்தான். எந்த காரியம்? ஒரு அம்மா இயேசுவின் பாதத்துல வந்து உக்காந்து இந்த பரிமள தைலத்தை உடைச்சி ஊத்துவாங்க. ஊத்தும் போது இவருக்கு கண்ணு உறுத்திட்டே இருக்கும். ஆமென். இத இத வித்து என்ன பண்ணலாம்? தரித்திரர் கொடுக்கலாம். இதை வித்தாலே அந்த பணம் யார் கையில தான் போகும்? ஏன்னா அவர் தான் யாரு? ட்ரெஷரர். அவர் டிசைட் பண்ணுவார் என்ன வாங்கலாம், என்ன பையில போடலாம். அவர் கண்ணு உறுத்திட்டே இருக்கு. அந்த காரியத்துக்கு மட்டும் ஆண்டவர் ஓகே சொல்லி இருந்தாருன்னா இவன் ட்ராக் மாறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. நீங்க நாலு சுவிசேஷத்தை நாலையும் சேர்த்து படிக்கணும் எப்பவுமே, அப்பதான் அந்த ஃபுல் பிக்சரே கிடைக்கும். இந்த சம்பவம் ஆண்டவர் சொல்லுவார், நீ அவளை தொந்தரவு பண்ணாத, அவளை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவன் எழும்பி போவான். ஆமென். இவர்கிட்ட இருந்துட்டு இருந்தாலாம் சம்பாதிக்க முடியாதுப்பா, நம்ம ஒரு ஆஃபர் இருக்கு, முப்பது வெள்ளி காசு போயிட்டு வரோம். ஆனா மற்ற சீஷர்கள் யாருமே உட்காந்துட்டாங்க. நீங்க பெந்தேகோஸ்து நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. அந்த சம்பவத்தை பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா? எல்லாரும் தங்களுக்கான ஆஸ்திகள் எல்லாம் விற்று எங்க கொண்டு வந்து வச்சாங்க தெரியுமா? அப்போஸ்தலருடைய. இப்ப மட்டும் யூதாஸ் இருந்திருந்தாங்க. நீ இன்னைக்கு எது பெருசா பாக்குறியோ அதை அவர் உன் காலு கீழே கொண்டு வந்து வைப்பார். இன்னைக்கு இன்னைக்கு எது நமக்கு ரொம்ப ப்ரெஷியஸா? ஆமே, ஹல்லேலூயா. நீ தரித்திரு. இன்னைக்கு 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 இதுக்காகவே நிறைய பேர் ட்ராக் மாறி போறாங்க, ட்ராக் மாறி போறாங்க. ஆனா என்ன ஒரு வேதனைன்னா, ஆமே, யூதாஸ் வாங்கின முப்பது வெள்ளி காசுல ஒரு சிங்கிள் டீ கூட குடிக்கல. அந்த முப்பது வெள்ளி காசையும் தூக்கி எறிஞ்சானா அதை வந்து ஒண்ணுமே பண்ணல. ஆனா அப்போஸ்தலர்கள் பாருங்க, அவங்களுக்கு எல்லாமே ஒரு குறைவு இல்லாம, ஒரு குறைவு கிடையாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு எட்டாததெல்லாம் நாளைக்கு நம்ம காலு பக்கத்துல.
See, ஆசீர்வதிக்கிறது ஆண்டவருக்கு மேட்ரு கிடையாது. ஆண்டவருக்கு மேட்ரு நான் எந்த ட்ராக்ல நிக்கிறேன், இது ரொம்ப முக்கியம். மார்க் ஒன்று பனிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து ஆவியின் ஏவுதலினாலே, ஆவியானவர் அவரை வனாந்திரத்துக்கு போகும்படி ஏவினார் அப்படின்னு இருக்கு. லூக்கா ரெண்டு இருபத்தி ஏழுல சிமியோனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்துக்கு வந்திருந்தான். அப்போ நம்மளை யார் தெரியுமா ஃபோர்ஸ் பண்ணணும், நம்ம யாருடைய கைடன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னா ஹோலி ஸ்பிரிட்டுடைய கைடன்ஸ்ல இருக்கணும். இதை நான் கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தி பேசும்படி விரும்புகிறேன். ஏனென்றால் ஆவியின் ஏவுதல், ஆவியின் ஏவுதல் சொல்றோமே, எந்த ஆவியின் ஏவுதல்? அது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம். ஆமென். பாருங்க, இந்த எசேக்கியேல் பதிமூன்று அதனுடைய மூன்றாவது வசனத்துல அதை ஒரு விஷயம் வாசிக்கிறீங்களா? எசேக்கியேல் பதிமூன்று மூன்று. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது,
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, தாங்கள் ஒன்றும் தரிசியாதிருந்தும் தங்களுடைய ஆவியின் ஏவுதலை பின்பற்றுகிற
இங்கே தங்களுடைய ஆவியின் ஏவுதலை பின்பற்றுகிற
பின்பற்றுகிற மதிகெட்ட தீர்க்கதரிசிகளுக்கு ஐயோ.
மதிகெட்ட தீர்க்கதரிசிகளுக்கு இங்கேயும் ஒரு ஆவியின் ஏவுதல் இருக்கிறது. அத இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் ஏவுதல்னா எந்த எந்த ஆவியின் ஏவுதல் தெரியுமா? தங்களுடைய தங்களுடைய அவன் பரிசுத்த ஆவியின் ஏவுதல்னு ஒண்ணு இருக்கிறது, நம்முடைய ஆவியின் ஏவுதல்னு ஒண்ணு இருக்கு. தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் இஸ்ரவேல் ஜனங்களை லெக்கம் பார்க்கும்படிக்கு யார் ஏவினாரா? சாத்தான் ஏவினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தானுடைய ஏவுதல் ஒண்ணு இருக்கிறது. நான் இன்னைக்கு எல்லாம் பேசல. பரிசுத்தாவின் ஏவுதலை புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு சில காரியங்களை பைபிள்ல இருந்து நான் சொல்றேன். என்ன லீட் பண்றது ஹோலி ஸ்பிரிட்டா, இல்ல என்னுடைய ஸ்பிரிட்டா, இல்லைன்னா சாத்தானா என்பதை அறிந்து கொள்ளணும்னா ஒன்ன நம்ம அறிந்து கொண்டா போதும், மீதி ரெண்டும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். என்ன ஒன்றை அறிந்து கொள்வது? என்ன லீட் பண்றவர் ஹோலி ஸ்பிரிட்டா என்பதை நான் அறிந்து கொண்டேன்னா ஆமென், என்னால மற்ற காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் ஏவுதலின் அடையாளங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு காரியத்தை நான் இதுல சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? ஆவியானவர் ஒருத்தனை நடத்துறாருன்னா அவனை ஒருபோதும் வசனத்தை விட்டு வெளியே கொண்டு போகவே மாட்டார்.
அவனை எப் அவரால் நடத்தப்பட, அது வனாந்திரமா இருந்தாலும் சரி, அது ஏழு மடங்கு அக்கினி ஆனாலும் சரி, அது தேவாலயமா இருந்தாலும் சரி, அவனை வசனத்துக்கு எதிராகவோ வசனத்தை விட்டு வெளியேயோ அவர் கொண்டு போகவே மாட்டார். ஏன்னா அவன் டிராவல் பண்ற இடத்துல ரேமா கிடைச்சிட்டே இருக்கும். காரணம், அவருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு. ஆவியானவர் எப்படி நடத்துவார்? இயேசு என்ன சொன்னார்? சத்திய ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்துக்கு உள்ள, அப்ப வசனத்துக்கு உள்ளதான் நடத்துவார். நீங்க அவரால் நடத்தப்படும் போது உங்க லைஃப்ல எதை நீங்க பார்க்க முடியும்னா அந்த வசனத்தோடு ஒட்டி தான் இருக்கும். வசனத்தோடு ஒட்டி தான் இருக்கும். அது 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 புடமிடுகிற நிலை ஆனாலும் சரி. அதனாலதான் பாருங்க, யோபுவின் வாழ்க்கையில கர்த்தர் உன்னை அனுமதிச்சார் பாத்துங்களா. யோபு லைஃபை விட்டு எல்லாமே போச்சு, ஒண்ணு மட்டும் போகல. என்ன தெரியுமா? யோபு சொல்றார், எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கலாம், உம்முடைய வார்த்தையை நான் காத்து கொண்டேன், என் கால்கள் உமது அடிகளை பற்றி பிடித்தது. அப்ப இந்த வசனத்தை விட்டு ஒருத்தன் வெளியே போறானாலே, ஆமென், அவன் யாருடைய கண்ட்ரோல், யார் அவன், யார் அவனை டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறா தெரியுமா? டெவில். அதனாலதான் தங்கள் மாம்சம், மாம்சம் என்னுடைய ஆவியின் ஏவுதல் இருக்குல்ல, மாம்சம். மாம்சம் என்பது எதிலிருந்து உருவாக்கப்பட்டது? மண்ணு. மண்ணு எதோடைய ஃபுட்டு? பாம்புடைய ஃபுட்டு. அதான் நீ நீ வந்து என்ன சாப்பிடுவாயின்னு கர்த்தர் சபித்தார் பாம்பை, மண்ணு. அப்ப மண்ணு எதோடைய ஃபுட்டு? பாம்புடைய ஃபுட்டு. இந்த மண்ணுல இருந்தா எதை உருவாக்குனாரு? மாம்சம். மாம்சம், இந்த மாம்சம். அப்போ நான் மாம்சிகமா யோசித்து செயல்படுறேன்னா நான் சாத்தானுக்கு ஆமே நல்ல சத்தியா நல்ல ஃபுட்டு கொடுக்கிறேன். அதனாலதான் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. எனக்குள்ள ஒரு ஏவுதல் வருவது தவறல்ல. அந்த ஏவுதல் என்னை வசனத்தோடு தான் வைத்திருக்கிறதா அல்லது என்னை வசனத்தை விட்டு வெளியே கொண்டு போகுதா, இதை பார்க்கணும். சொப்பனங்கள் நமக்கு வரும், தரிசனங்கள் வரும், யாரோ வந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, எல்லாம் நல்லதுதான். ஆனா இது நமக்கு வசனத்தோடு தான் நம்மளை வச்சிருக்கணும். வசனத்துக்கு முரணான காரியத்தை நீங்களே பிரேயர்ல எனக்கு இப்படி தெரிஞ்சுனாலும் ஓடிருங்க. ஆமே, நான் அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கும் போது தூக்கமா வந்துச்சு. நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ யாரோ நடந்துட்டு இருந்தான்.
ஆமென். எல்லாம் எல்லாம் தரிசனம் உண்மை, சொப்பனங்கள் மூலமாய் பேசுவது உண்மை. இந்த உண்மை இருக்கிறதுனால தானங்க நிறைய போய் வருது. ஒரிஜினல் நோட் இருக்கிறதுனால தானே டூப்ளிகேட் அடிக்கிறாங்க. ஒரிஜினல் ஐநூறு ரூபாய் திடீர்னு பாருங்க ரெண்டாயிரம் ரூபாய் கேன்சல் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். இப்ப ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டூப்ளிகேட் நோட்டெல்லாம் இல்ல. ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஒரிஜினல் இல்ல. ஒரிஜினல் இருக்க நல்ல தீர்க்க தரிசனம்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் கள்ள தரிசிகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வருகைக்கு அப்புறம் யாரெல்லாம் வாழ்றாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்க ஏன் போகல? ஆண்டவர் என்ன வச்சுட்டு போயிருக்கிறார், யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு இப்படியும் பேசுவாங்க. ஆமே. இப்போ இப்போ பிரச்சனை இப்போ தெரியாது. இப்போ பெரிய ஆட்டுத்தோல் போட்டுட்டு ஒரு ஓநாய் வந்து மந்தைக்குள்ள போகுது. அதை கண்டுபிடிக்க முடியுமா? அந்த மந்தையில ஆடே இல்லைன்னு வைங்களேன், கண்டுபிடிக்க முடியுமா? ஆ, முடியும். இதே போல எல்லாம் ஒரிஜினல் இருக்கிறது, அதனால தரிசனம் கிடையாது, தீர்க்க அப்படி கிடையாது. அதனால ஒரு தேவ பிள்ளை பேலன்ஸ்டா இருக்கும். பைபிள் என்னைக்குமே என்னைக்குமே எதையுமே நீங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் அவர் என்ன செஞ்சாலும் சரி, அவர் சும்மா செஞ்சாலும் சரி, இப்படி பண்ணாலும் சரி, இப்படி பண்ணாலும் சரி, ஒரு வார்த்தை எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். வேத வாக்கியம் நிறைவேறிட்டு நிறைவேறிட்டு. அவர் சத்தியத்துக்கு உள்ளதான் நடத்துவார். வசனத்தை விட்டு ஹோலி ஸ்பிரிட் வெளியே கொண்டு போகவே மாட்டார். ஆமென். எனக்கு இப்படி ஒரு ஏவுதலை நான் பண்றேன், பண்றதெல்லாம் ரைட்டு, நான் வசனத்தோடு தான் இருக்கிறேனா, இது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இந்த இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியால் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். என்ன வசனத்தை விட்டு வெளியே நான் போகிறேன் அப்படின்னாலும் இந்த வேத வாக்கியம் எனக்கு படிக்கும் போது இது எனக்கு அந்நிய காரியமா இருக்குதுனாலே என்னுடைய லீடிங் தப்புன்னு அர்த்தம். தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே பலியை நீர் விரும்பாமல் என் செவியை நீர் திறந்தீர். புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. ஆமென். இயேசுவின் நாமத்திலே அன்பு சகோதர சகோதரி, உங்களை குறித்த ஜாதகம் பார்க்கணுமா? இருக்கு. ஹல்லேலூயா. ஆமென். நீங்க பிறந்து நீங்க பிறந்ததே தெரியாம யாரோ உறக்கத்துல எழுதி வச்சதை பார்த்துட்டு செவ்வா தோஷம், என்ன தோஷம், யா சரி, ஹல்லேலூயா. ஆ, யாரோ எழுதி வச்சாங்க, அவருக்கு அப்புறம் ஜலதோஷமா இருந்திருக்கும். செவ்வா ஆ செவ்வா ஏதோ தோஷம், ஓ சந்தோஷம். ஆமென். அதனால என்கிட்ட யாராவது பாஸ்டர் நீங்களா ஒரு டேட்டு சொல்லுங்கன்னு கேட்கறவங்கள்ட்ட எல்லாம் பாருங்க, நான் செவ்வாய்க்கிழமை வந்து சொல்லுவேன்.
நல்லா இருக்கிறாங்க. அதையும் மிஞ்சினா சனிக்கிழமை சொல்லுவேன். ஹல்லேலூயா. பாஸ்டர் இந்த பத்துக்கும் பதினொன்னுக்கும் இடையில வாங்க. இந்த இடையில வந்தால அடி வாங்க இருக்குல்ல, நாங்க கிடையாது. ஒண்ணு நாங்க ஃபர்ஸ்ட் வருவோம், இல்லைன்னா கடைசி வருவோம், இல்லைன்னா வரவே மாட்டோம். இந்த இடையில. ஹல்லேலூயா. ஆமென். பாஸ்டர் இந்த லென்த் டேஸ் ஒண்ணு முடியட்டும். ஏன் முடிஞ்சு?